ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போதைய ஜென்ரேஷனில் இருக்க ஆண்களோ பெண்களோ ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு காமனான பிரச்சனை என்ன தெரியுமா? ஹேர்ஃபால் தான். அதிகமாக முடி உதிர்வதை எப்படி நிறுத்துறது? அது ஒரு நாளில் நிறுத்த முடியுமா? சாத்தியமே இல்லை. ஆனால் பொறுமையாக இயற்கையான முறைகளை தொடர்ந்து பின்பற்றினா நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், பாரம்பரிய முறைகளை மீண்டும் நம்ம பின்பற்றினா ஆரோக்கியமான முடியும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. மார்க்கெட்டில் பல கெமிக்கல் ஷாம்பூஸ், ஆயில்ஸ், டேப்லெட்ஸ்னு எல்லாத்தையுமே வாங்கி யூஸ் பண்ணி டெம்ப்ரரி சொல்யூஷனை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் இயற்கை வழிகள் மூலம்தான் முடியை ஆரோக்கியமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி பாரம்பரிய முறையில் நம்மளோட முடியை எப்படி கொட்டுறதுலேருந்து நிறுத்த முடியும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், நமக்கு ஏன் முடி கொட்டுது? இந்த கேள்விக்கு யாருக்காவது பதில் தெரியுமா? இந்த கேள்விக்கான பதில் என்னென்னு தெரியாமலேயே, அதை பற்றி புரிஞ்சு கொள்ளாமலேயே எதையாவது ஒன்று வாங்கி பயன்படுத்தி நம்ம பலனே கிடைக்காம காசு தான் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். முடி கொட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ். வேலையில் ப்ரெஷர் கொடுக்கறது, எக்ஸாம் டென்ஷன், குடும்ப பிரச்சனை, இதன் காரணமாக கண்டிப்பாக நிறைய பேருக்கு முடி கொட்டுற பழக்கம் இருக்குது. இன்னொன்று, சத்து குறைவாக இருக்கிறது. முடி வளர்கிறதுக்கு தேவையான இரும்பு சத்து, புரோட்டீன், விட்டமின் B12, vitamin D போன்ற விட்டமின்கள் குறைவாக இருக்கிறதன் காரணமாக முடி உதிர்வு ஏற்படுது. ஹார்மோன் இம்பேலன்ஸ், பெண்களுக்கு PCOD, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் குறைவு, இதன் காரணமாக அவங்களுக்கும் முடி கொட்டுது. தவறான ஷாம்பூஸ், ஹேர் கலர் இது போன்ற கெமிக்கல்களை யூஸ் பண்ணுறதால முடி கொட்டுற அபாயம் இருக்குது. மாசுபட்ட நீர், காற்று, இதனால் தலையில் அழுக்கு படியுது, இதன் காரணமாக கூட முடி கொட்டுது. மரபியல் காரணமாக கூட தந்தை தாய் இவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு முடி கொட்டுற பழக்கம் இருந்துச்சுன்னா அது அந்த குழந்தையும் பாதிக்குது. தூக்கமின்மை, ஒரு மனுஷனுக்கு நார்மலாக 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அப்படின்றது ரொம்பவே அவசியம். அந்த தூக்கம் அவனுக்கு கிடைக்கலனா கண்டிப்பாக ஹேர் ஃபாலும் அதிகரிக்கும். இந்த காரணங்களில் எந்த காரணத்தால் நமக்கு முடி கொட்டுது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கை முறையில் கவனிக்கணும். இந்த முடி உதிர்வை தடுக்கவும் வளர செய்யவும் பல பாரம்பரிய முறைகள் இருக்குது. இது பெரும்பாலும் மூலிகைகள், எண்ணெய் மசாஜ் மற்றும் சில உணவு பழக்கங்களை உள்ளடக்கியிருக்கு. இதற்கு சிறந்த வழி சில பொதுவான வீட்டு வைத்தியங்கள் முயற்சிப்பது தான். First, oil massage. தேங்காய் எண்ணெயை தலையில் தேங்காய் எண்ணெயை தடவி மசாஜ் செய்கிறது முடி உதிர்வை தடுக்க உதவுது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முடியோட வளர்ச்சிக்கு ஊக்குவிக்குது. நல்லெண்ணெய் சூடாக்கி அதை உச்சந்தலையில் தடவி மசாஜ் செய்கிறதால முடி வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்குது. அடுத்தது மூலிகைகள். கரிசலாங்கண்ணி இலைகளை அரைச்சி அதை தேங்காய் எண்ணெயோட சேர்த்து சூடாக்கி தலைக்கு தடவலாம். இது முடியை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவுது.
மருதாணி இலைகள் இதை அரைச்சி பேஸ்டாக்கி தலைக்கு தடவுறது முடியை வலுப்படுத்துது. அடுத்தது பார்த்திங்கன்னா உணவு முறைகள். நெல்லிக்காய் பொடியை அல்லது சாற்றை நம்ம சாப்பிட்றதன் மூலம், அதை எண்ணெயோடு சேர்த்து தலையில் பயன்படுத்துறது மூலம் முடிய ஆரோக்கியத்தை நம்மளால் மேம்படுத்த முடியும். வெந்தயத்தை இரவில் ஊற வச்சு காலையில் அதை அரைச்சி தலையில் பூசுறது முடி உதிர்வை தடுக்க முடியும். தலைமுடியை சீவுறது. முடியை மெதுவாக சீவுறது உச்சந்தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இது முடி வளர்ச்சிக்கு உதவுது. தயிர் மற்றும் முட்டை கலவையை தலையில் தடவுறது முடியை வலுப்படுத்துது. ஃபர்ஸ்ட் இந்த வெந்தயம். இரவு வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி முடியில் தடவுங்க. 30 நிமிஷம் வச்சு பின்னால் குளிக்கலாம். இது முடி வேர்பலம் பெற உதவியாக இருக்குது. அடுத்தது கருவேப்பிலை எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு கூல் பண்ணிக்கோங்க. வாரம் 2 முறை தடவினா முடி கருப்பாக வலுவாக வளரும். அடுத்தது ஆமணக்கு எண்ணெய். முடி கொட்டும் இடத்துல சிறிது தடவினா புதிய முடி வளரும். திக் ஹேருக்கான ஒரு சிறந்த மருந்துன்னு இந்த ஆமணக்கு எண்ணெயை சொல்லலாம். அடுத்தது வெங்காய சாறு. கொஞ்சமாக வெங்காயத்தை அரைச்சி சாறு எடுத்து தலையில் தடவினா அதில் இருக்கிற சல்ஃபர் சத்து காரணமாக புதிய முடி முளைக்கும். அடுத்தது ஆலோவேரா ஜெல். ஆலோவேராவில் அதில் இருக்கிற ஜெல்லை நேரடியாக ஸ்கேல்பில் தடவினா தலையில் குளிர்ச்சி ஏற்பட்டு டேண்ட்ரஃப் குறையுது. இதனால் முடியும் வளர செய்யுது. அடுத்தது நெல்லிக்காய். விட்டமின் சி நிறைஞ்ச நெல்லிக்காயை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா, அதே சமயம் அந்த நெல்லிக்காய் தூளை அல்லது எண்ணெயை நம்ம பயன்படுத்துறதால இது ப்ரீமெச்சூர் கிரேயிங்கை குறைக்குது. முடி வளர்ச்சிக்கும் இது உதவியாக இருக்குது. அடுத்தது ஹென்னா, அதாவது மருதாணி. நம்ம பாட்டி காலத்துலேருந்து வந்தது இந்த ஹென்னா பயன்படுத்துகிற முறை. கெமிக்கல் டையை பயன்படுத்துகிறத விட்டுட்டு ஹென்னாவை தலையில் யூஸ் பண்ணுறதால நம்ம முடிக்க அவ்வளோ நல்லது இருக்குது. அடுத்தது வல்லாரை. மூளை சுறுசுறுப்பாகவும் முடி வேர்களை வலுவாக்கவும் இந்த வல்லாரை ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்ம பாட்டிங்க வச்சு கொடுத்த இன்னொரு ரகசியமும் இருக்குது. வெந்தயம், கருவேப்பிலை, நெல்லிக்காய், வல்லாரை இது எல்லாமே சேர்த்து கஷாயம் மாதிரி குடித்தா முடி நன்றாக வளரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது உணவு பழக்கங்கள். முடி ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம சாப்பாடு ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது. பச்சை கீரைகள், முருங்கைக்கீரை, பருப்பு கீரை இதை சாப்பிட்றதால நம்ம முடிக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அடுத்தது பால், தயிர், முட்டை, மீன் இதிலேருந்து நமக்கு புரோட்டீன் கிடைக்கும். முடி வளர்ச்சிக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் சி நிறைய இருக்கிற உணவுகளை சாப்பிடலாம். நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை இதிலெல்லாம் விட்டமின் சி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அடுத்தது நட்ஸ், பாதாம், வால்நட், வேர்க்கடலை இதை சாப்பிட்றது மூலம் நமக்கு முடி வளர்ச்சி அதிகரிக்குது. அடுத்தது முற்போக்கு உணவுகள், கம்பங்கூழ், சோளம், கேழ்வரகு. நம்ம சாப்பாட்டில் சத்துக்கள் இருந்தால் தானே முடிவாக வளரும். நம்ம வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை நம்ம ஏற்படுத்துறது மூலம் நம்மளோட முடியை வளர்க்க முடியும் அப்படின்னா நம்ம ஏன் அதை ஏற்படுத்தக்கூடாது? தினமும் 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கன்றது ஒரு அவசியமான ஒன்று. ஸோ தினமும் 7லேருந்து 8 மணி நேரம் தூங்குறது முக்கியமான ஒன்று. இதன் காரணமாக முடியும் வளருது. யோகா, தியானம் பண்ணால் மன அழுத்தம் குறையும். வாரம் 2 முறை தலைக்கு காய்ஞ்ச எண்ணெயை தடவ வேண்டும். கெமிக்கல் ஸ்ட்ரைட்னிங், டை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குளிக்கும்போது அதிகமான சூடான தண்ணீர் யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, முடி உதிர்வை நிறுத்த ஒரு நாளில் நம்மளால் முடியவே முடியாது. ஆனால் பொறுமையாக இயற்கையான முறைகளை நம்ம தொடர்ந்து பின்பற்றினா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், பாரம்பரிய முறைகளை மீண்டும் நம்ம பின்பற்றினா ஆரோக்கியமான முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். எல்லாருமே இந்த வழிகளை வீட்டில் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.